ஹலோ சில்ட்ரன், வெல்கம் டு அவர் சாட்ரூம். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். பாகவதத்தோட 8th சாப்டர்ல வாமன அவதாரத்துக்கு அப்புறமா எதை பத்தி வியாசர் சொல்றார்? மச்சாவதாரம். மச்சா அவதாரம்னு சொல்லலாம், மத்ஸ்யா அவதாரம்னு சொல்லலாம். சத்தியயுகத்துல சத்யவிரதன் அப்படின்னு ஒரு ராஜா இருக்கான். அவன் ஒரு நாளைக்கு நதிக்கரையில போய் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்குச்சு. அதுலேருந்து தண்ணியை கையில எடுக்கும்போது ஒரு குட்டி மீன் ஒன்று வருது கைக்குள்ள. அவன் அதை திருப்பி தண்ணியில போட்டுடுறான். அதுக்கப்புறம் திருப்பி அந்த மீன் திருப்பி கையிலே வருது. அவன் திருப்பி போடுறதுக்கு முன்னாடி அது பேச ஆரம்பிக்கிறது. It starts talking. அது என்ன சொல்றதுன்னா, மகாராஜா என்னை கீழே போடாத, என்னை ஒரு பெரிய மீன் தொட்டி அக்வேரியம்ல உங்க பேலஸ்ல வச்சுக்கோ அப்படிங்கிறது. சரின்ட்டு அதை எடுத்துன்னு போய் தன்னோட பேலஸ்ல அக்வேரியத்துல வைக்கிறான். அது என்ன ஆகுது, ஒரே நாள்லயே அப்படியே பெருசா வளர்ந்துட்டே போறது, வளர்ந்துட்டே போறது. அதை எங்கேயுமே வைக்க முடியலங்கிறதுனால ஒரு ஏரியில கொண்டு போய் அதை போடுறான். ஏரினா லேக்கில் போடுறான். அந்த ஏரியிலையும் ஃபுல் ஆயிடுது. அப்புறம் அவனுக்கு ஒண்ணுமே புரியல. அதனால அதை எடுத்துன்னு போய் ஒரு ஓஷன்ல கொண்டு போட்டுறான், சமுத்திரத்துல கொண்டு போட்டுடுறான். அப்போ அங்க அது இன்னும் ரொம்ப பெரிய திமிங்கலமா ஆயிடுறது, ஷார்க் ஆயிடுறது. அவன் அப்படியே அசந்து போய் பார்த்துட்டே இருக்கும்போது அவன்கிட்ட அது சொல்றது, இந்த பாரு மகாராஜா, இன்னும் கொஞ்ச நாளையில இங்க டெல்யூஷன் ஆ போடுறது. டெல்யூஷன்னா பிரளயம். அப்படியே ஃப்ளட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா அந்த ஹோல் யூனிவர்ஸுமே தண்ணிக்குள்ள போயிடும். அது வரத்துக்கு முன்னாடி நீ எல்லா விதமான ஜீவராசிகளிலையும் லைக் எல்லா இனங்கள், ஒரு ஸ்பீஷீஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது அந்த மாதிரி 84,000 ஸ்பீஷீஸ் இருக்கு கிரியேஷன்ல. அது எல்லாத்துலேருந்தும் ஒரு ஒரு மாடல் எடுத்து ஒரு ஷிப்புக்குள்ள போட்டுக்கோ. ஷிப்பில் போட்டப்புறம் அந்த ஷிப்பை என்னோட இந்த ஹார்ன் இருக்கு, இந்த கொம்பு, அதில் கட்டிடும். அப்போ நான் அந்த ஷிப்பை, அந்த கப்பலை அப்படியே எடுத்துட்டு போய் செயில் பண்ணி ஒரு சேஃப் இடத்துல கொண்டு வைப்பேன் அப்படின்னு அது சொல்றது. சரின்னு இது மாதிரி அந்த ராஜாவும் பண்றான். இது பகவான் நாராயணன் இந்த மாதிரி எதுக்கு எடுத்துக்கிறாருன்னா, எல்லா ஜீவராசியும் பிரளயத்துல அழிஞ்சு போயிடுத்துன்னா, டெஸ்ட்ராய் ஆயிடுத்துன்னா, திருப்பி புதுசா பண்றதுக்கு பிரம்மாவுக்கு அந்த ஜெனட்டிக் சோர்ஸ் வேணும். அதனால அந்த பிளான் பண்றார் நாராயணன். இதே அவதாரத்துல தான் இதுக்கப்புறமா நாராயணன் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்துக்கிறார். அது எதுக்குன்னா, இந்த பிரளயத்துக்கு அப்புறம் புதுசாக கிரியேட் பண்ணுறதுக்காக பிரம்மாவுக்கு அந்த மேனுவல் வந்து வேதங்கள் தானே, அதனால 4 வேதத்தையும் தன்னோட வச்சுட்டு இருக்கார். அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கணுங்கிறதுனால 4 வேதத்தையும் 4 பேபிஸாக மாற்றி கிரியேட் பண்ணுறதுக்காக பிரம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அப்போது ஹயக்ரீவன் அப்படின்னு ஒரு அசுரன், ஹயர்னா ஹார்ஸ், ஹார்ஸ் ஃபேஸ் இருக்கிற ஒரு அசுரன் அவன். அதனால அவனுக்கு ஹயக்ரீவன் பேர். அவன் வந்து அப்படியே அவன் அப்படியே சுத்தின்னு வந்துட்டு போது பிரம்மா தன்னோட 4 வேதத்தையும் பேபிஸா மாத்தி தன்னோட வச்சுட்டு இருக்காருன்னுட்டு அவர் கொஞ்சம் அசந்து இருக்கும்போது அந்த 4 பேபிஸையும் கிட்னாப் பண்ணி எடுத்துட்டு போயிடுறான். எடுத்துட்டு போய் அவனுக்கு எதுக்கு அது வேணும் அப்படின்னா, அவன் நினைக்கிறான், ஓ இந்த வேதம் இந்த மேனுவல் இருந்ததுன்னா நம்ம கூட பிரம்மா மாதிரி கிரியேட் பண்ண முடியும், அப்ப நமக்கு யார் யார் எப்படி கிரியேட் பண்ணணுமோ அந்த மாதிரி இஷ்டத்துக்கு நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஐடியாவில் அதை எடுத்துன்னு போய் சமுத்திரத்துக்கு கீழே எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல ஹைடு பண்ணி வச்சுட்டு இருக்கான். அப்புறம் பிரம்மா கண்ணை முழிச்சு பார்க்கும்போது இந்த பேபிஸை காணோம். உடனே யார்கிட்ட போவா? எல்லாரும் தனக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தா யார்கிட்ட போறா? நாராயணன்ட்டு தான். பெருமாள் பகவான்கிட்ட போய் வேதமெல்லாம் தொலைஞ்சு போயிடுத்து அப்படின்றான். உடனே பகவான் ஹயக்ரீவன் மாதிரி தன்னை அந்த அவதாரம் எடுத்துக்கிறார். ஏன்னா ஹயக்ரீவனுக்கு ஒரு வரன் இருக்கு, யாராலையும் அவனை அடிக்க முடியாது. யாரு ஹயக்ரீவன் மாதிரியே ஒரு குதிரை ஃபேஸ்ல இருக்காளோ அந்த பர்சன் தான் அவனை வதம் பண்ண முடியும்ன்றது அவனுக்கு கிடைச்ச வரன். அதனால அவர் ஹயக்ரீவன் அந்த மாதிரி மூஞ்சி ஹார்ஸ் ஃபேஸை வச்சு வந்து கீழே போய் அவனோட சண்டை போட்டு அந்த வேதத்தை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து பிரம்மா கையில கொடுத்து, இனிமேயாவது ஜாகிரதையா இரு, கேர்லெஸ்ஸாக இருக்காத அப்படின்னு சொல்றார். இதுக்கப்புறம் 9th ஸ்கந்தம், 9வது ஸ்கந்தம், இதுல அம்பரீஷன் ஸ்டோரி இருக்கு. அம்பரீஷன்கிறவன் ஒரு பெரிய ராஜா, நபாகான்னு ஒரு ராஜான்னா அவனோட பிள்ளை அம்பரீஷன். அம்பரீஷன் நல்ல ஒரு ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிக்கிறான். Very kind, just, wise and brave கிங்காக இருக்கான். இதெல்லாத்தையும் விட அவன் ஒரு பெரிய விஷ்ணு பக்தன். அவனுக்கு என்னென்ன சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கோ அந்த மாதிரி சாஸ்திரோத்தமான லைஃப்பை லீட் பண்ணினான். எல்லாருக்கும் தான தர்மங்கள்லாம் நிறைய பண்ணினான். அவன் ஏகாதசிக்கு விரதம் இருப்பான். ஏகாதசிங்கிறது ஹரி தினம்னு சொல்லுவான். அது ரொம்பவும் விஷ்ணுவுக்கு விசேஷமான நாள். அது என்னன்னா, அமாவாசைக்கு ஆனப்புறம் 11th டே, அதே மாதிரி பௌர்ணமி ஆனப்புறம் 11th டே. அந்த டேக்கு பேர் தான் ஏகாதசி. அன்னைக்கு ஃபுல்லா ஒண்ணுமே சாப்பிடாம இருந்துட்டு நெக்ஸ்ட் டே துவாதசி அன்னைக்கு ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கு கார்த்தால. அந்த டயத்துக்குள்ள பெருமாள் தீர்த்தத்தையும் துளசியும் சாப்பிடணும். அது பேர் தான் பாரணம்னு பேர். அதை சாப்பிட்டாச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு சாப்பிட முடியும். பெருமாளுக்கு இந்த அம்பரீஷனை எவ்வளவு பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் சக்கரத்தாழ்வார் இருக்காருன்னு சுதர்சனம் அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கார், இதை பாரு, உனக்கு ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், இந்த அம்பரீஷனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ அவன் மேல ஒரு விஜிலன்ஸ், ஒரு கவனம் வச்சுக்கோ, அவன் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும், அவனுக்கு எந்த விதமான ட்ரபிளும் வரக்கூடாது, அவனை ப்ரொடெக்ட் பண்றது உன்னோட டியூட்டி அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால சுதர்சனம் சக்கரத்தாழ்வார் என்ன பண்றார், இன்விசிபிளா அங்க அம்பரீஷன் பக்கத்துலயே இருந்துட்டு இருக்க, வாட்ச் பண்ணிட்டு இருக்க. ஒரு நாளைக்கு என்ன ஆகுது, துர்வாசர் தன்னோட சிஷ்யாலெல்லாம் டிசைபிள்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு அங்க வர்றார். வந்துட்டு, அம்பரீஷா நான் போய் குளிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நான் உன்னோட சேர்ந்துட்டு சாப்பிட்றேன்னு சொல்றார். சரி நீங்க போயிட்டு வாங்கோ அப்படிங்கிறான். இவர் நதிக்கு போய் குளிக்க போனவர் ரொம்ப நாள் பண்ணி என்னமோ ஜபமெல்லாம் பண்ணிட்டே இருக்க, ரொம்ப லேட் ஆகுது. இப்போ அந்த டைம் போயிடும், துவாதசிக்கு பாரணம் பண்ற டைம். அதனால அம்பரீஷன் என்ன பண்றான், கொஞ்சம் தீர்த்தமும் துளசியும் சாப்பிட்டுட்டு இவருக்காக வெயிட் பண்றான். துர்வாசருக்கு ஒரே கோவம் வந்துட்டு, என்னை விட்டுட்டு நீ சாப்பிட்டியா அப்படிங்கிற. நான் வெறும் துளசி தானே சாப்பிட்டேன் பாரணத்துக்காகனா, அதுவும் தப்பு தானே, நீ சாப்பிட்டுருக்க கூடாது, வந்திருக்கிற கெஸ்ட்டுக்கு முன்னால நீ எப்படி சாப்பிட்ட அப்படின்னு தன்னோட தலையில இருந்து ரெண்டு அந்த மேட்டட் ஹேர்ல இருந்து ரெண்டு முடியை எடுக்கிறார், ஹேரை. அதுக்கு ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி அதை ஒரு ஈவில் ஸ்பிரிட்ஸா பண்ணிட்டு இந்த அம்பரீஷனை நீ வந்து கில் பண்ணுன்னு அனுப்புற. அதுக்குள்ள அதை யார் அங்க பார்த்துட்டு இருந்தா அத சக்கரத்தாழ்வார் வந்தது பார், ஒரு பெரிய ஜுவாலா முக்கியமா பெரிய ஜுவாலா வந்து அப்படியே அந்த ரெண்டு ஸ்பிரிட்டையும் சாம்பலா ஆக்கிட்டு ஆஷஸ் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் அந்த பெருமாள் சக்கரம் அவரை துரத்தின்னு வருது துர்வாசரை. உடனே துர்வாசர் ஐயோ அம்மா அப்படின்னு ஓட்டம் பிடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போறார், தலைமையெல்லாம் அவுத்துண்டு. அப்ப பிரம்மா கிட்ட போனா, துர்வாசரை பார்த்துட்டு பிரம்மா, நோ நோ ராங் நம்பர் அப்படிங்கிறார். தப்பு இடத்துக்கு வந்திருக்கப்பா நீ அப்படின்றார். அங்கேருந்து உடனே திருப்பி ஓட்டம் பிடிச்சிட்டு பரமசிவன் கிட்ட போறார். பரமேஸ்வரன் என்ன பண்றார்? கண்ணை திறக்காம யோகம் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் கோ அப்படின்ட்டு அங்கேருந்து இன்னும் ஓட்டம் பிடிச்சிட்டு விஷ்ணு பகவான் கிட்ட போறார். அங்க விஷ்ணு கிட்ட போனவுடனே பெருமாள் சொல்றார், நீ ஹாட்லைனுக்கு வந்திருக்க, அது என்னமோ சரிதான், ஆனா என்னால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா, என் பக்தனுக்கு முன்னாடி நான் ஜீரோ பவர், என்கிட்ட ஒரு பவரும் கிடையாது. நான் என் பக்தனுக்கு வந்து தாசன், தாசன்னா சர்வெண்ட். நான் என் பக்தனுக்கு சர்வ் பண்ணுவேன், பக்தன் எனக்கு சர்வ் பண்ணுவான். அதனால எங்க ரெண்டு பேருக்கு அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதனால நீ பேசாம அம்பரீஷன் கிட்டே போ, அங்க போ, நீ அவன்கிட்ட போய் என்னை நீ ப்ரொடெக்ட் பண்ணுப்பா அப்படின்னு நீ கேட்டேன்னா அவன் சொன்னாக்கதான் சக்கரத்தாழ்வாரும் ஸ்டாப் பண்ணுவார் அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.